தொடர்ச்சியாக கேட்டே இருந்தார். நான் வந்து எஸ்கேப் ஆகிட்டே இருந்தேன். ஏன்னா சசி சார், சரவணன் ஏற்கனவே உடன்பிறப்பு, பயங்கர பாச மழையாக இருக்கும், இதிலேருந்து எஸ்கேப் ஆகணும்னு நான் தள்ளி போட்டே இருந்தேன். ஒரு நாள் வந்து எல்லாரும் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பார்க்கலாம்னு முடிவு பண்ணி அந்த படம் போட்டோடனே ஒரு ஃபஸ்ட்டு ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து அப்படியே நார்மலாக போயிட்டு இருந்தது. சசிகுமார் லுக்ஸ் வந்து ஸ்டன்னிங்காக இருந்தது. போக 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 அந்த படத்தில் வந்து வர சீன்ஸும் அதில் இருக்கிற பர்ஃபார்மன்ஸும் வந்து பயங்கர கனெக்டடாக இருந்தது. ரொம்ப நிறைய விஷயங்கள் வந்து பயங்கர அதிர்ச்சிகரமாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஸ்டில் நான் வில்லேஜ்லேயே இருந்திருந்தா கூட எனக்குமே இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்டன்னிங்காக இருந்தது. எது நல்ல படம்னு நான் சொல்லுவேன்னா, ஒரு பெரிய பட்ஜெட்டில் இருக்கிற படமோ, பெரிய ஹீரோ படமோ, பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் பண்ணுற படமோ கிடையாது. ஒரு ஹியூமனை வந்து பெட்டர் ஹியூமன் பீயிங்காக மாற்றுற அல்லது மாற்ற முயற்சி பண்ணுற படங்கள் தான் நல்ல படங்கள்னு நான் சொல்லுவேன். nandhan வந்து நம்மளை பெட்டர் ஹியூமன் பீயிங்காக மாற்ற முயற்சி பண்ணுது. இது வந்து Era Saravanan வந்து பத்திரிகை தொடர்ந்து வந்திருக்காருன்றதுக்காகவோ, சசிகுமார் சார் வந்து பொருட்காட்சியில் வச்சு பாதுகாக்கிற அளவுக்கு நல்லவர்ன்றதுனாலே இல்லை. இந்த படம் நல்ல படம், அதனால கண்டிப்பாக எல்லாரும் சப்போர்ட் பண்ணி.
சார், இன்னும் ரெண்டு கேள்வி கேட்க சொன்னாங்க, அதை கேட்கலாமா? அவ்வளவுதான். ஓகே, thank you. படத்துடைய இயக்குனர் Era Saravanan அவர்களே பேச.
என்னுடைய சொந்தக்கார ஜாதிக்கார பத்திரிகையாளர்களுக்கு முதல் வணக்கம். இந்த ப சினிமாவுக்கு வந்து பத்து வருஷம் ஆச்சு. இது நான் மூணாவது படம் வந்தேன். முதல் இரண்டு படங்களுக்கு இந்த மாதிரி மேடை வாய்ப்பு எனக்கு அமையல. அடுத்து குட்டி உடன்பிறப்பை படங்களுக்கு இசை வெளியீட்டு விழாவோ வெற்றி விழாவோ இல்லை பத்திரிகையாளர்கள் சந்திப்போ அந்த மாதிரி எந்த மா எந்த விதமான சாத்தியங்களும் எனக்கு அமையல. அதனால இது மூணாவது படம் மேடையில் நம்ம நிறைய பேசணும், ரெண்டு மேடைக்கு சேர்த்து பேசணும்னு நினைச்சேன். ஆனால் எல்லாருமே பேசி முடிச்சிட்டாங்க பேச வேண்டிய விஷயங்களை. அதனால ஆஹ், அண்ணன் சீமான் எப்ப இந்த நிகழ்வுக்கு வரேன்னு ஒத்துக்கிட்டாரோ அப்பவே இந்த nandhan படம் மிக முக்கியமான படமா மாறிடுச்சு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நேரம் ஒதுக்கி அண்ணன் அண்ணன் அண்ணனுடைய வீட்டில் உள்ளவங்க தம்பிகள் எல்லாம் சேர்ந்து அந்த படத்தை பார்த்த அன்னைக்கு தான் சசிகுமார் சாருக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சே வந்துச்சு. ஏன்னா அந்த படம் என்னத்தை நிகழ்த்தும்னு நாங்கள் நினைச்சோமோ அது அண்ணனும் அண்ணனோட மனைவி அண்ணி குடும்பத்துல எல்லாரும் சேர்ந்து அந்த நிகழ்ச்சியை காட்டினப்போ உண்மையாகவே ஸ்தம்பிச்சு போயிட்டோம். நம்ம ஒரு நல்ல படைப்பை செஞ்சிருக்கோம், நம்முடைய முயற்சி நல்ல கட்டத்தை அடைஞ்சிருக்கு அப்படின்னு நிம்மதி பெருமிச்சு அடைந்தோம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அன்னைக்கு என்னுடைய நன்றியை சொல்லிடுங்க. விழாவுக்கு வந்திருக்கிற என்னுடைய குழுவை சார்ந்த அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நன்றி. அவங்களுக்கு தனித்தனியாக நான் சொல்ல டைம் இருப்பான்னு தெரியல.
Samuthirakani sir எந்த கண்டிஷனில் இங்கே கிளம்பி வந்திருக்காரு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அவர் டே நைட் ஓடிட்டே இருக்காரு. நேற்று கூட எனக்கு ஃபோன் பண்ணி, டே என்னால் வர முடியுமான்னு தெரியல, இப்போ தாண்டா வந்து படுத்தேன் அப்படின்னு நித்திர சொக்குது அப்படின்னாரு. நானே சொன்னேன், அண்ணே உங்க நீங்கள் பண்ண வேண்டிய உதவி எல்லாமே எனக்கு பண்ணிட்டீங்க, இது வந்து இன்னும் உதவி கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்கள் வந்து பேசினா நல்லா இருக்குன்னு சொன்னேன். இந்த அழைப்பை ஏற்று வந்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. மிக முக்கியமாக நான் மறந்துடாமல் சொல்ல வேண்டிய விஷயம், ஒரு படத்தோட பிஸ்னஸ் அப்படிங்கிறது பொண்ணு பார்க்குற மாதிரி. பொண்ணை பார்ப்பாங்க, அந்த பொண்ணு நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லாட்டியும் சரி எதுவுமே பேச மாட்டாங்க. போய் சொல்கிறோம், போயிட்டு கடிதம் போடுறோம் அப்படிம்பாங்க. நான் நிறைய படங்களுக்கு இதை பார்த்துருக்கேன். அந்த பொண்ணு அழகா இருந்தால் கூட அவங்களுக்கு பிடிச்சமான பொண்ணா இருக்கும், அழகுன்னு மாட்டாங்க, பிடிச்சமான பொண்ணா இருந்தா கூட அது அந்த இடத்துல சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சொன்னீங்கன்னா வரதட்சணை அதிகமாக வாங்க முடியாது. கண் நொல்லம்பாங்க, காது நொல்லம்பாங்க, என்ன முடி ஒரு கருப்பா இருக்கு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு குறைய சொல்லுவாங்க. ஏன் குறைய சொன்னாதான் கூடுதல் வரதட்சணை கிடைக்கும். சினிமாவும் அந்த மாதிரி தான். நம்ம படத்தை பார்க்குறப்போ பிடிச்சிருந்தாலும் சரி, சிரிப்பு வந்தா கூட சிரிக்க மாட்டாங்க, அப்படியே உம்முன்னு இருப்பாங்க. அப்படியே மூடி. ஏன்னா சிரிச்சோ கொண்டாலோ செஞ்சாலோ அந்த படத்துக்கான பேரத்தை வந்து பண்ண முடியாது. நீங்க சிரிச்சு கொண்டாடுறீங்கன்னு தெரிஞ்சா அப்ப நான் அதிக ரேட்டு வைப்பேன்ல சார், பதினஞ்சு கோடி சார். அதனால அவங்களும் சிரிக்க மாட்டாங்க, நம்மளும். அந்த மாதிரி நேரத்துல ட்ரெயின் சார் வந்து ரவி சார் படம் பார்க்குறாங்க. படம் பார்க்குறப்ப கூட நான் வெளியூர்ல இருக்கேன், சார் சார் தான் ஸ்க்ரீன் பண்ணி காட்டுறாங்க. படம் பிடிச்சிருச்சு எல்லாம் சொல்லி சொல்றாங்க. நான் இருக்கையில ரவி சார் கூப்பிட்டு ரவி சார் ஆஃபீஸ்க்கு போறேன். நான் எதிர்பார்த்து போனது என்னன்னா, படத்தை பற்றிலாம் எதுவும் பெருசாக பேச மாட்டாரு, பிஸ்னஸ் விஷயங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக போயிடுவார் அப்படின்னு நினச்சேன். சார் பிஸ்னஸ்லாம் அப்புறம் பேசிக்கலாம் சார். என்ன shot sir, sir first shot எப்படி சார் இப்படி வச்சீங்கன்னு சொல்லி அந்த படத்தை பற்றி ரெண்டரை மணி நேரம், அதாவது திரையுலகத்துல இவ்வளவு பெரிய ஜாம்பவானா இவ்வளவு காலம் கொடிகட்டி பறக்கிற ஒரு தயாரிப்பாளர் பிஸ்னஸ் தந்திரங்கள் எல்லாத்தையும் தூக்கி குப்பையில போட்டுட்டு, சார் பார்த்தனையே முடிப்பட்ட உங்க படம் நான் தான், நீங்க எவ்வளவு ரேட்டு சொன்னாலும் வாங்கி தான் ஆகணும், இந்த படம் அதாவது அயோத்திக்கு பிறகு இந்த படத்தை பண்ண தான் நான் விரும்புறேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த பெருந்தன்மை இன்னைக்கு தமிழ் சினிமாவில் இருக்கிற யாருக்காச்சும் பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல சார். ஒருவேளை என் கண்ணில் படலை போல இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி சார் ட்ரெயின் சார். உங்க கைகளுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கிற மரியாதையும் உச்சமும் ரொம்ப பெருசு. ஆஹ் அந்த அந்த விஷயத்தையும் எனக்கு சாத்தியப்படுத்தி கொடுத்தது சசிகுமார் சார் தான். இந்த படத்துக்கு படத்துக்கான கதையை நான் எழுதி முடிச்சப்போ வேற சில ஹீரோக்களை தேடி போனேன். அவங்கள மனசுல வச்சு தான் எழுதினேன். நம்ம எழுதுறதெல்லாம் சாத்தியமாகிறா ஆயிடாது, நம்ம நினைக்கிறதெல்லாம் அவங்க சீக்கிரம் கிடைச்சிடாது அப்படிங்கிறப்போ எப்பவுமே எனக்கு அண்ணனா, என் முதுகெலும்பா, என்னை தட்டி கொடுக்குற கரமா நிற்கிற சசிகுமார் சார், சரி நான் பண்றேன் அப்படின்னு வந்தாரு.
அந்த பெருந்தன்மை இன்னைக்கு வந்து, அதாவது நம்ம நிறைய பேர் சம்பாதிக்கலாம், எல்லாமே நம்ம நமக்காக தான் எல்லாமே அப்படின்னு நினைக்கலாம். ஆனா நமக்கு தேவை அப்படிங்கிறப்போ, நம்ம கேட்கவே தயங்குறப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஹெச் வினோத் மாதிரியான ஆட்கள்லாம் ரொம்ப கம்மி. அது மாதிரி வந்து சார் சார் வந்து பரவாயில்ல நான் பண்றேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், சார் இந்த கேரக்டர் ரொம்ப நான் வந்து உங்களை வந்து படத்துல மட்டும் சார் வெளியிலயுமே நான் ஒரு ஹீரோ பாக்குறாங்க, அதனால இந்த கேரக்டர் நான் உங்களை பொருத்தி பார்க்க முடியுமான்னு தெரியலையே சார் அப்படின்னா, இல்லை இல்லை அந்த கதையை நான் கம்ப்ளீட்டா உள்வாங்கியிருக்கேன், நம்ம ஆத்மாத்மா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வந்தார். எனக்கு உதவ வந்த மனுஷனை நான் எவ்வளவு பக்குவமா தன்மையா நான் வேலை வாங்கியிருக்கணும், அவர் கொஞ்சி கொஞ்சி ஒவ்வொரு நாள் ஷூட்டை நான் நடத்திருக்கணும். ஆனா நான் அப்படி நடத்துனேன்னா அப்படின்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. கடைசி இருபது நாள் ஷூட்டிங்லாம் ஏன்டா இந்த படத்துல நம்ம கமிட் ஆனோம் அப்படின்னு அவர் நொந்து நூலா போனார். இனிமே வாழ்க்கையில அவனுக்கு உதவியே பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்துப்பாரு. அந்த அளவுக்கு அவர் வந்து நான் எப்படியெல்லாம் அவரை வந்து ஒரு தோரணையா அழகா லட்சணமா பார்க்கணும் அதெல்லாம் நானே காலி பண்ற மாதிரி அவரை நான் துவம்சம் பண்ணேன். அதான் உண்மை. குறிப்பா ஊருக்காரங்கள்ட்டெல்லாம் மாட்டிட்டு ஒரு சின்ன படுறப்ப கூட ஆஹ் எல்லா நடிகர்களுமே நம்ம ஒரு ஒரு கஷ்டமான சீனை சொல்றப்ப அதை பண்ணிடுவாங்க. ஆனா அதை பண்ணதுக்கு அப்புறம் ஆஹ் அந்த இயக்குனர் போய் சார் சூப்பரா பண்ணீங்க சார், நல்லா இருந்துச்சு சார், சார் சார் பின்னால முதுகுல வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு ஒரு தன்மையை பேசணும்னு நினைப்பாங்க. ஆனா நான் அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. கடைசி இருபது நாள் ஷூட்ல நான் சசிகுமார் சார் பேசவே இல்லை. ஒரு ஒரு நூத்தம்பது பேர் உள்ள கிராமத்து மக்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு அவர் என்னெல்லாம் பண்ண நினைக்கணும் அது எல்லாத்தையும் பண்ற, அடிச்சு துவம்சம் பண்றாங்க. சரி சார் அங்க வச்சு அடுத்த ஷாட் வாப்பா அப்படின்னா ஒரு கடை ஒரு இடத்துல பாலசிக்கல் சார் உங்க கையெழுத்து கும்பிட சார் என்னை விட்டுருங்க அப்படின்னாரு. என்னால சசிகுமார் சார் எல்லாம் பண்ண முடியாது சார், நீங்க கரிசனம் பட்டா கேரவான்ல போயிட்டு சசிகுமார் சார் தனி தனியா கரிசனம் பட்டுக்கோங்க, இறங்கப்பட்டுக்கோங்க, ஸ்பாட்ல நான் என்ன சொல்றேனோ அதை செஞ்சிருங்க சார் அப்படின்னு அவ்வளவு மிருகத்தனமா நான் மாற வேண்டிய சூழல் இருந்துச்சு. நிச்சயமா நான் ஒரு மிருகத்தனமான காட்சியில பாக்குற ஆள் கூட கிடையாது. ஆனா அப்படி இருக்கிறப்ப ஏன் இதை எடுத்தேன் அப்படின்னா, இதை வந்து உண்மைக்கு துளியும் குறைவில்லாத படமா எடுத்துக்கணும். நான் பார்த்ததை, என் கண்ணு முன்னால் நடந்ததை நான் வந்து துளியும் குறையாத அளவுக்கு, ஏன்னா எனக்கு காட்சிப்படுத்துற வாய்ப்பு ஒரு தடவை தான் கிடைக்கும். அப்ப அந்த உண்மையை வலிமையா உறக்க சொல்லிடணும்னு நினைச்சேன். அதுக்காக தான் சார் அவ்வளவு கஷ்டம். இந்த மேடையில உங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆஹ் குறிப்பா இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிற ரொம்ப ரொம்ப நேரம் ஒதுக்கி என் மேல பேரன்பா இருக்கிற நிவாஸ் கே பிரசன்னா ரொம்ப நன்றி சொல்லணும். திடீர்னு ஃபோன்.